நம்ம எல்லா தோலையுமே உரிச்சு நம்மளுடைய badham halwa சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். சர்க்கரை 100 கிராம் அளவுக்கு, அரை டம்ளர் பால், கொஞ்சமாக ஏலக்காய் தூள். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஃபுட் கலரிங் சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷன் தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ நான் கடாய் வச்சிட்டேன். எதுக்குன்னா நம்ம பாதாம் இப்போ தான் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் தோல் உரிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அதோட நம்ம பாதாமையும் எடுத்து அதோட போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு தோல் உரிக்க சீக்கிரமாக வரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இது இந்த பக்கம் கொதிச்சுட்ருக்கட்டும். நம்ம ஒரு கண்டெய்னரில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்குவோம். இப்போ நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம ஒரு சும்மா ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கலரிங்காண்டி தான் இப்போ குங்குமப்பூ சேர்த்துக்க போகிறோம். இப்போ குங்குமப்பூவை அதோட ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக அந்த தோல்லாம் வந்து நல்லா உரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ஒன்று எடுத்து இப்போ பாருங்கள், அமுக்கணும்னா நல்லா தோல் உறிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். இப்போ லைட்டாக இப்படி அழுத்துனாவே போதும். இது மாதிரி ஒரு பவுலில் தோலை உரிச்சு உரிச்சு போட்டுக்குவோம். எல்லா தோலையுமே உரித்து இந்த மாதிரி எடுத்தாச்சு நல்லா. இப்போ இது எல்லாமே தோல் எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம வீட்டில் செடி ஏதாவது வச்சுருந்தோம்னா அதில் போடலாம் உரமா. இப்போ நம்ம தோல் உரித்தது பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். இப்போ இதுதான் வந்து முக்கியமான ஸ்டேஜு. நல்லா பாதாம் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இது கூட நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்குவோம். பால் சேர்த்து தான் அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்கணுமோ அந்தளவுக்கு அல்வா டேஸ்ட்டு இருக்கும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம்னு. நல்லா சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா அவ்வளோ வலுவலுன்னு பேஸ்ட்டாக இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட திப்பி திப்பி இல்லாமல். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்குவோம். நான் ஃபஸ்ட்டு நெய் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்ச பாதாம் பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்குவோம். நெய் இந்த badham halwa செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 100 கிராம் அளவுக்கு நெய் தேவைப்படும். ஏன்னா நெய் சுருள சுருள கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நெய் போட்டாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் நெய்யோட இந்த பாதாமை. நான் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி. ஓகே, இப்போ இது எல்லாமே நெய்யில் நல்லா அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை அதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்குது. இப்படி தான் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும் நம்ம சுகர் சேர்த்ததுக்கப்புறம். இப்போ நம்ம பாலும் குங்குமப்பூ சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை இப்போ கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. இது இன்னும் நல்லா திக்காகணும், அல்வா பதத்துக்கு வரணும். அடி கனமான பாத்திரமாக இருக்கணும், அப்போ தான் வந்து டக்குன்னு நமக்கு பிடிக்காது.
கழிக்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் பிடிக்கலன்னா சேர்த்துக்க வேணாம், ஆப்ஷன் தான். ஆனால் போட்டோம்னா ரொம்பவே அருமையாக ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக ஆரம்பிச்சு. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்துட்டு அதே மாதிரி கை விடாமல் கிண்டிகிட்டே இருப்போம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுருள சுருள வரணும் நமக்கு. அப்போ தான் அல்வா வந்து பதம் வந்து கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். இருக்கும். இப்போ நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது வந்து நமக்கு கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம அடுப்பை badham halwa சரியான பதத்தில் ரெடி ஆயிடுச்சு.
நம்மளுடைய
சாப்பிட்றதுக்கும் தயாராகிடுச்சு.
என்னடி எங்கள் ஆயா கிண்ட மஞ்சள் கேசரி மாதிரி இருக்குது, badham halwaங்கிற.
லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூனு நெய் சேர்த்துட்டு இது கூட லைட்டாக முந்திரி உடச்சி போட்டுக்குவோம்.
பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய badham halwa சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபாக்குள்ளே செலவு வரும். ஆனால் நம்ம இதோட காஸ்ட் வைஸ் நம்ம கடையில் வாங்குறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபாயிலேருந்து 250 ரூபாய்க்கிட்டே வரும். கொஞ்சம் வீட்டிலே செஞ்சோம்னா குழந்தைங்க எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். இது கூட அப்படியே நம்ம வறுத்து வச்ச முந்திரி பாதாமே சேர்த்து அப்படியே சர்வ் பண்ணலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை கடையில் அப்படியே லைட்டாக பேப்பரில் மடித்து ரோல் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.